பூவிருந்தவல்லி நகராட்சி பேருந்து நிலையத்துக்குள்ளே என்ட்ரி ஆகிறோம். அந்த பேருந்து நிலையத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ் உள்ளே வர்றதுக்கு. இங்கே வந்து பூந்தமல்லி பேருந்து நிலையத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு நடைமேடைகள் இருக்குது. அஞ்சுலேயும் எந்தெந்த பஸ்ஸு போகிறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். இங்கேருந்து நிறைய பஸ்ஸு எல்லா இடத்துக்கும் போகுது. அதாவது chennai மாநகரத்துக்கு உள்ளேயும் பஸ்ஸுகள் வருது. அதே மாதிரி இங்கேருந்து வெளியூருக்கு, அதாவது காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த மாதிரி இடங்களுக்கு இங்கேருந்து பஸ்ஸுங்கெல்லாம் போகுது. எந்தெந்த நடைமேடையிலேருந்து போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம்.
Pebbles Tamil.
Hi everyone, welcome to Pebble channel series. நம்ம Pebbles Tamil சேனலில் நிறைய பேருந்து நிலையங்களை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். அதாவது மாநகரத்துக்கு உள்ளேயும் மாநகரத்துக்கு வெளியிலே இருக்கிற முக்கியமான பேருந்து நிலையங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பேருந்து நிலையம் chennai மாநகரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பேருந்து நிலையமான பூந்தமல்லி பேருந்து நிலையத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் நிற்கிறது ஒன்றாவது பிளாட்ஃபாரம். இங்கேருந்து எந்த பஸ்ஸும் இங்கேருந்து ஒன்றாவது பிளாட்ஃபார்ம்லேருந்து கிளம்பல. எல்லா பஸ்ஸும் ரெண்டு மூணு நாலு அஞ்சு இதுலேருந்து தான் கிளம்புது. வாங்க அப்படியே நம்ம ரெண்டாவது பிளாட்ஃபாரத்துலேருந்து எந்தெந்த பஸ்ஸு போகுதுன்னு அப்படியே பார்த்துக்கிட்டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படி போகலாம். வாங்க, ரெண்டில் எந்தெந்த பஸ்ஸு நிற்கின்றது பார்ப்போம். இப்போ வந்து மத்தியானம் அதனால கொஞ்சம் பஸ்ஸுங்கள் கம்மியாக இருக்குது. எல்லாம் லஞ்சுக்கு அங்கங்கே போயிருக்கனால பஸ்ஸுங்கள் வரத்தும் கம்மியாக இருக்கும். நம்ம பஸ்ஸில் ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து sixteen J. இது வந்து பூந்தமல்லி டு Koyambedu பஸ்ஸு. இது five seventy eight. இது வந்து சிங்குவார் சத்திரம், இருங்காட்டுக்கோட்டை வழியாக ஸ்ரீபெரும்புதூர் போய் சிங்குவார் சத்திரம் போகிறது. இது five nine seven C திருநின்றவூருக்கு bus இப்போ தான் போகுது. Five ninety seven A Tiruvallur bus இது. Fifty four Poonamallee to Broadway via Guindy. இது தனியார் பேருந்துங்களும் இங்கே நிறைய நிற்கிது. ரெண்டாவது பிளாட்ஃபாரத்தை ஒன்று ரெண்டு, இது வந்து ரெண்டு பக்கமும் இதுக்கு வந்து நடைமேடை இருக்கிறனால இதை ஒன்று ரெண்டாக பிரித்து இங்கேருந்து தான் பஸ்ஸுகள்லாம் இயக்குறாங்க. இது வந்து ஒன்றாவது ரெண்டாவது நடைமேடையிலேருந்து எங்கெங்கேருந்துலாம் பஸ்ஸு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா சதுக்கம், திருவள்ளூர், சுங்குவார் சத்திரம், வேப்பம்பட்டு, Koyambedu, திருத்தணி, டி நகர், வள்ளலார் நகர், பேரம்பாக்கம். இந்த பஸ்ஸுங்கெல்லாம் வந்து நடைமேடை ஒன்று ரெண்டுலேருந்து கிளம்புது. இப்போ நம்ம மூணாவது நடைமேடைக்கு வந்துட்டோம். இங்கே எல்லா நிறைய பஸ்ஸுகள் நின்றுட்டு இருக்குது. இது எங்கெங்கே எங்கெங்கே போகிற பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா மந்தைவெளி, பிராட்வே, வேப்பம்பட்டு, திருநின்றாவூர், படூர் இங்கே போகிற பஸ்ஸுங்கெல்லாம் வந்து மூணாவது பிளாட்ஃபார்த்துலேருந்து கிளம்பி போகுது. உங்களுக்கு வந்து பிராட்வேக்கெல்லாம் பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குது. நம்ம அதில் நம்ம டைம் பிரகாரம் பார்த்து சொல்கிறேன். இப்போ அடுத்ததாக நம்ம நாலாவது நடைமேடையை போய் பார்க்கலாம். அங்கேருந்து எந்தெந்த பஸ்ஸு போகுதுன்றது பார்ப்போம். நாலாவது பிளாட்ஃபாரத்துலேருந்து ஒன் not one, அதாவது பூந்தமல்லி டு திருவொற்றியூர் போகிற பஸ்ஸு. இது அறுபத்தாறு எக்ஸ் தாம்பரம். இதெல்லாம் வந்து நாலாவது பிளாட்ஃபாரத்துலேருந்து கிளம்புது. எண்பத்தி மூணு பிராட்வே, இது வந்து சாதாரண கட்டண பேருந்து. இதே பிளாட்ஃபாரத்துலேருந்து உங்களுக்கு வந்து காஞ்சிபுரத்துக்கு பஸ் கிளம்புது. நாலாவது நடைமேடை இது. இங்கேருந்து உங்களுக்கு கிளாம்பாக்கம், தாம்பரம், பிராட்வே போகிற பஸ்ஸெல்லாம் இங்கேருந்து கிளம்புது. அதே மாதிரி காஞ்சிபுரம் போகிற பஸ்ஸும் இந்த நாலாவது பிளாட்ஃபாரத்துலேருந்து தான் போகுது. செவன்டி சிக்ஸ் சி இது வந்து காஞ்சிபுரம், பூந்தமல்லி டு காஞ்சிபுரம். இது வந்து பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இங்கேருந்து போகுது. அதாவது ஸ்ரீபெரும்புதூர் செங்குவாச்சாத்தி வரைக்கும் போகிற பஸ் இது. இது வந்து நாலாவது பிளாட்ஃபாரத்தில் நின்று இது எல்லாமே வந்து காஞ்சிபுரம் போகிற பஸ்ஸு தான். Sixty five B Poonamallee Ambattur industrial estate. இது போக இங்கேருந்து நிறைய இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ப்ரைவேட் பஸ். இது ப்ரைவேட் பஸ்ஸும் உங்களுக்கு காஞ்சிபுரத்துக்கு நிறைய பஸ் இருக்குது. இது வந்து நாலாவது பிளாட்ஃபாரத்துலேருந்து போகிற பஸ்ஸு இதெல்லாம். இது mini bus S fifty Poonamallee to Avadi. நாலு பார்த்தோம், இப்போ அஞ்சாவது பிளாட்ஃபாரம். இங்கே வந்து அநேகமாக ரெட் ஹில்ஸ், பிராட்வே இந்த மார்க்கம் போகிற பஸ்ஸுங்க தான் இங்கே ரெண்டு ரெண்டுலேயுமே அப்படி இப்படி பஸ்ஸு போகுது. இது அஞ்சாவது பிளாட்ஃபாரத்தில் வந்து ரெட் ஹில்ஸ் போகிற பஸ்ஸு தான் நிறைய இங்கேருந்து கிளம்புது. ரெட் ஹில்ஸ், பிராட்வே ரெண்டுமே இங்கேருந்து கிளம்புற மாதிரி தான் இருக்குது. அறுபத்தி ரெண்டு எம் மாதவரம் போகிற பஸ் இது. இது வந்து ஒன் ஃபிஃப்டி த்ரீ we, அதாவது பூந்தமல்லி டு எம்ஜிஆர் Koyambedu போகிற பஸ் இது. இது சாதாரண கட்டணம் பஸ் இது. இந்த பூவிருந்தவல்லி பேருந்து நிலையத்திலிருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு போகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரத்துக்கும் ரெட் ஹில்ஸுக்கும் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இங்கேருந்து கிளம்பி போகுது. அதே போல் பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ் கிளம்பி போகுது அது எதுன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா சதுக்கம், டி நகர், பிராட்வே, திருவொற்றியூர் இந்த இடத்துக்கெல்லாம் வந்து பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு பூந்தமல்லி பேருந்து நிலையத்திலேருந்து போயிட்டே இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு. அது வந்து வள்ளலார் நகர், சுங்குவார் சத்திரம், அதாவது இருங்காட்டுக்கோட்டை வழியாக போகிறது சுங்குவார் சத்திரம், திருவள்ளூர், மந்தேவெளி, இதுக்கெல்லாம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு பூந்தமல்லி பேருந்து நிலையத்திலேருந்து புறப்பட்டு போயிட்டே இருக்குது. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம். இருபது நிமிஷத்துக்கு எந்த பஸ்ஸெல்லாம் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா திருநின்றாவூர், திருநின்றாவூருக்கு இருபது நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குது. அதே போல் அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு பூந்தமல்லி பஸ்ஸில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பி போகுது. அது எது பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஆவடி, கூடுவாஞ்சேரி, அம்பத்தூர், Koyambedu. இந்த பஸ்ஸுங்கெல்லாம் வந்து உங்களுக்கு அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்குது. அதே மாதிரி இங்கேருந்து மாதவரம், பட்டாபிராம், படூர், வேப்பம்பட்டு, ஆரணி, திருத்தணி இந்த மாதிரி இடங்களுக்கு இங்கேருந்து பஸ்ஸுகள் இயக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த இடங்களுக்கும் இங்கேருந்து பஸ்ஸுங்கள்லாம் கிளம்பி போயிட்டு தான் இருக்குது. என்ன நேயர்களே, பூந்தமல்லி பேருந்து நிலையத்தை பற்றின ஒரு சிறப்பு பார்வை நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. இந்த பூந்தமல்லி பேருந்து நிலையமும் ஒரு பெரிய, சென்னைக்கு அருகாமையில் இருக்க ஒரு பெரிய பேருந்து நிலையம் தான். இங்கேருந்து எல்லா இடத்துக்கும் பஸ்ஸு போகுது. இப்போ நான் என்னென்ன இடத்துக்கு போ பஸ்ஸு போகிறேன்றதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு மக்கள் பயன்பாட்டுக்கு உள்ள ஒரு பேருந்து நிலையம் தான். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்துருந்தா இதை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Pebbles Tamil.